11 வருஷம் படித்த பிள்ளை உண்டு எப்படி தமிழ் மொழியில் தேர்ச்சி இல்லாமல் போயிடும், எப்படி இஸ்லாம் பாடம் அடிப்படைகள் தெரியாத ஒரு பிள்ளையாக வளரையிலும் 11 வருஷம் படித்து பிள்ளையை கொண்டு வந்து பாடசாலையில் கொடுக்குற நேரம் அது அப்போ தான் தளிர் விட ஆரம்பிக்குது. கொப்புகள் வந்து அந்த இலைகள் வார மாதிரி தளிர் விட ஆரம்பிக்குது. ஆனால் ஸ்கூலுக்கு வந்தோடனே கத்திரியை வச்சு கொண்டு அதை வெட்டி ஷேப் ஆக்குற வேலையை தான் யார் செய்கிறது? எல்லாரையும் ஒரே ஷேப் ஆக்குற வேலையை டீச்சர்ஸ் மாதிரி ஸ்கூல் செய்யுது. ஆனால் எஜுகேஷன் சிஸ்டம் இப்படி தான் செய்யுங்கோண்டு 100% அப்படி இல்லை. பிள்ளைகளை வளர விட வேண்டும், அதற்காகத்தான்.
நீங்கள் ஒரு சில உதாரணங்கள் கூறினீங்க. ஆரம்ப காலத்திலெல்லாம் பல்துறை சார்ந்து அறிஞர்கள் உருவாகி இருந்தார்கள், பல்துறை சார்ந்தவர்கள் எல்லாம் உருவாகி இருந்தார்கள் என்று. இன்னைக்கு குறிப்பிட்ட துறைகள் மாத்திரம் படிக்க வேண்டும், குறிப்பிட்ட துறையில் மாத்திரம்தான் செல்ல வேண்டும் என்று வழிகாட்டப்படுவதற்கான காரணம் என்ன?
உண்மையிலே இது எங்களோட எஜுகேஷன் சிஸ்டத்தில் இருக்கிற ஒரு கோளாறுன்னு நாங்கள் சொன்னால் பொருத்தமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா சின்ன வயசுலேருந்து இப்போ நான் ஆரம்பத்தில் சொன்னது போது பேரண்ட்ஸுக்கு பெரிய அளவிலான ஒரு அவேர்னஸ் இல்லை தொழில் உலகம் பற்றி. இப்போ அவங்களோட அனுபவத்தில் கண்ட விஷயங்களை தான் அவங்களுக்கு தெரியும். அதைத்தான் என்ன செய்வாங்க, பிள்ளைகளுக்கு கடத்துவாங்க, அப்படிதானே? ஆகவே இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்குரிய விஷயம் என்னென்னு சொன்னால், இதை நாங்கள் எங்களோட சிஸ்டத்தை நாங்கள் சொல்லுவோம் ஃபேக்டரி மாடல் அண்டு எஜுகேஷனை. இந்த ஃபேக்ட்ரி மாடல் என்னென்னு சொல்கிறேன்னா, ஒரு பொருளை உற்பத்தி செய்யணும்னா ஒரு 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 செயின் ஸ்டெப் பை ஸ்டெப்பான ஒரு ப்ரொசஸில் தான் ஒரு பொருள் உற்பத்தி ஆகும். முதலாவது இப்போ காரன் உற்பத்தி செய்யணும்னா முதலாவது செஸ்ஸி செய்வாங்க. இப்போ அது என்ஜின் தனியாக செய்யப்படும், அதோட மிரர்ஸ் வந்து வேறு இடத்துல செய்யப்படும், பிறகு வார இடத்துல வந்து எல்லாரும் ஒரு இடத்துக்கு கொண்டு வந்து அசெம்பிள் பண்ணுவாங்க. இப்போ இப்படி எங்களோட பிள்ளைகள் வந்து இப்போ காரில் நாங்கள் எத்தனையோ மாடல் கார் இருக்கிறோம், அப்படிதானே? இப்போ எங்களுக்கு கார் ஒன்று எடுக்கணும்னு சொன்னால், அதே மாதிரி டிவி ஒன்று எடுக்கணும்னா, ஃபோன் எடுக்கணும்னா எத்தனையோ பிராண்ட் இருக்கிறேன். ஆனால் நாங்கள் எங்களோட பேரண்ட்ஸ், டீச்சர்ஸ் எல்லா பிள்ளைகளும் ஒரே பிராண்டாக வரணும்னு எதிர்பார்க்குறேன். நான் இது தெளிவாக விளங்குறாய். இங்கே தான் பிழை இருக்கிறது. அது ஒவ்வொன்றும் தனித்தனி பிராண்டாக வேண்டிய பிள்ளைகள் அவங்க தானாக தங்களை தேடுறதுக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட வேண்டும். இல்லை எங்களை எதற்காக படைத்தான் என்னதை நாங்கள் தேடுறது தான் எங்களோட வாழ்க்கை. எல்லாரையும் டாக்டராக படைக்கல, எல்லாரையும் இன்ஜினியர் ஆகிறதுக்கு இங்கே படைச்சில்லை. அவர் டாக்டர் ஆகினாலும் இன்ஜினியர் ஆகலும் எல்லாருக்கும் பொதுவான பணி ஒன்று இருக்குது இந்த உலகத்தில், அப்படிதானே? ஆகவே பிள்ளைகள் தங்களை அறிந்து கொள்வதற்கு வாய்ப்பு கொடுக்கப்படாமல் எல்லோருமே ஒரே ஷேப்பில், இப்போ நீங்கள் பார்க்கலாம் சோஷியல் மீடியாவில் வரும், மரமண்டை கொண்டு வந்து பிக்சர்ஸ் வருது சோஷியல் மீடியா, ஃபேஸ்புக்கில், வாட்ஸ்அப்பில் எல்லாம் வரும். பிள்ளையை கொண்டு வந்து பாடசாலையில் கொடுக்குற நேரம் அது அப்போ தான் தளிர் விட ஆரம்பிக்குது. கொப்புகள் வந்து அந்த இலைகள் வார மாதிரி தளிர் விட ஆரம்பிக்குது. ஆனால் ஸ்கூலுக்கு வந்தோடனே கத்திரியை வச்சு கொண்டு அதை வெட்டி ஷேப் ஆக்குற வேலையை தான் யார் செய்கிறது? எல்லாரையும் ஒரே ஷேப் ஆக்குற வேலையை டீச்சர்ஸ் மாதிரி ஸ்கூல் செய்யுது. ஆனால் எஜுகேஷன் சிஸ்டம் இப்படி தான் செய்யுங்கோண்டு 100% அப்படி இல்லை. பிள்ளைகளை வளர விட வேண்டும். அதற்காகத்தான் பிரைமரி கரிக்குலமே பிள்ளைகள் தங்களுடைய ஆளுமையை அறிந்து தங்களுடைய திறமைகளை வெளிக்காட்டிக் கொள்வதற்கான வாய்ப்பை அங்கே வழங்கியிருக்கிறது. ஆனால் துரதிருஷ்டவசமாக பெரியவர்கள் பிள்ளைகளை இயற்கையாக வளர விடுவதில்லை. அவர்கள் ஒரு ஷேப்பை வச்சுக்கிறாங்க. அப்போ இது மாற வேண்டும். அதாவது மைண்ட் செட் மாற வேண்டும். யாருட பிள்ளைகளை வளர்க்கிறவர்களுடைய மைண்ட் செட் மாற வேண்டும். இவங்க இன்றைக்கு நாங்கள் பார்க்கலும் எங்கட சிஸ்டத்துலேருந்து வெளியில் வர ஆக்களை பார்ப்போமே. நாங்கள் ஸ்கூலில் கிரேட் 1ல இருந்து 11ஆம் ஆண்டு வரையும் படிக்கிற பிள்ளைகள் எல்லா பிள்ளைகளும் பரீட்சையில் ஆக குறைஞ்சி சித்தி அடைகின்ற பாடசாலைகள் எத்தனை இருக்கிறேங்கட. அப்போ எங்கே கோளாறு ஒன்று இருக்கிறா இல்லையா? அது எப்படி ஃபெயில் ஆகலும்? 11 வருஷம் படித்த பிள்ளை ஒன்று எப்படி தமிழ் மொழியில் தேர்ச்சி இல்லாமல் போயிடும்? எப்படி இஸ்லாம் பாடம் அடிப்படைகள் தெரியாத ஒரு பிள்ளையாக வளரையிலும் 11 வருஷம் படிச்சு? என்னென்னா இவங்க எல்லாருக்குமே ஒரே சேலஞ்சை கொடுக்குற, அது இயற்கைக்கு மாற்றமானது. உதாரணத்துக்கு இதை இன்றைக்கு உளவியலாளர்கள் இதை நாங்கள் மல்டிபிள் இன்டெலிஜென்ஸ் கன்செப்ட் நினைக்கிற ஹோவார்ட் கார்ட்னர் என்ற உளவியலாளர் மல்டிபிள் பல்வகை நுண்ணறிவு என்ற அந்த இந்த அல்லாஹ் இயற்கையாக எங்களை படைச்சிக்கிறது இப்படித்தான் என்னத்தை ஆய்வு செஞ்சு எங்களுக்கு சொல்கிறான். அப்போ அந்த நுண்ணறிவில் நாங்கள் பார்க்கலும் லாஜிக்கல் இன்டெலிஜென்ஸ் உள்ளாக்கள் இருப்பாங்க. அதே மாதிரி வேர்பல் இன்டெலிஜென்ஸ் நல்லா பேச்சாற்றலோட, அதே மாதிரி லெட்டர்ஸ் எழுதக்கூடிய வாசிக்கிறதுல ஆர்வம் உள்ள ஆட்கள், இதே போல் ஸ்பேஷியல் இன்டெலிஜென்ஸ்னு சொல்லுவோம் நாங்கள், இடத்தை மெப்பை இலகுவாக புரிஞ்சு கொள்ளக்கூடிய ஆட்கள். அதே போல் இன்டர்பர்சனல் இன்டெலிஜென்ஸ் உள்ள ஆட்கள், ஆளிடை தொடர்பால் மிக இலகுவாக ஆட்களோட நபர்களோட உறவுகளை வளர்த்து கொண்டு நல்ல நெட்வொர்க்கை உருவாக்கி கொள்ளக்கூடிய பாக்கியம் எங்களை பிள்ளைகளை. அப்போ அந்த பிள்ளைகளை நாங்கள் என்ன சொல்கிறோம், இவன் அறப்படைச்சவன், இவன் சும்மா கண்ட கண்ட எல்லாரோடையும் கழிச்சு திரியிறான், வாய்க்காரன் என்று நாங்கள் பிள்ளை என்ன செய்கிறோம், மட்டம் தட்டும். அவன் இன்டர்பர்சனல் இருக்கிறாள், அவன் கதைக்க விருப்பம். இப்போ இது அவனை இயற்கை நிலைமை வளர விடாமல் தடுக்கிறது யார்?